எல்லாருக்கும் ஹாய்ங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம யூடியூப் ஃபேமிலிக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தி இருக்குங்க. அது நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் உறவுகளே. இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் என்ன வெட்டுறாரு பார்க்குறீங்களா? தென்னங்குருத்து ஓலை தாங்க வெட்டுறாரு. இது வந்து என்னடா இது புதுசாக இருக்கேன்னு நினைக்க வேணாம். அதிக பேருக்கு இது தெரியும், தெரியாதவங்களுக்காக இந்த பதிவு. தென்னை மரத்தோட மொன் குருத்து இருக்குங்க இல்லையா, அந்த குருத்தோட ஓலையை வெட்டினா இந்த பகுதி வருங்க. அந்த குருத்து நம்ம சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான உணவுங்க. எங்கள் வீட்டுக்கார் கழனியிலேருந்து எடுத்துன்னு வந்தாங்க. நம்ம கழனி மரம் இல்லைங்க, பக்கத்தில் தெரிஞ்சவங்க மரம் வெட்டினாங்க. அதுலேருந்து ஒரு மரத்தை குருத்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இன்னும் ரெண்டாவது மரத்தோட குருத்து எனக்காக எடுத்துன்னு வந்தாருங்க எங்கள் எங்கள் ஹஸ்பண்டு. எனக்கு இது சாப்பிட ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. நான் பட படன்னு வீடியோவும் எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. வீடியோ எடுக்கிறதா சாப்பிட்றதா கூட எனக்கு தெரியலங்க. அவ்வளோ ஆர்வ கோளாறுங்க. அவரு கஷ்டப்பட்டு பிரித்து மேய்ஞ்சிட்டாருங்க. அதை நான் வாங்கி அரைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. சூப்பராக இருந்தாங்க. இது ஓலை தாங்க. இன்னும் வந்து பருப்பு போல் அந்த விதை, சாரிங்க விதை இல்லை, பருப்பு பகுதியான தேங்காய் போல் இருக்குங்க. சக்க சக்கையாக நல்லாயிருக்கும். கடிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நல்லாவே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. எனக்கு முதல்ல வேணும்னு அடம் பிடிக்கவே பாதி பாப்பாவுக்கு ப பங்கிட்டு வச்சுட்டு பாதி எனக்கு பங்கிட ஆரம்பிச்சிட்டாருங்க. நான் முதல்ல வாங்கி அரைக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நறுக்கு முறுக்குன்னு முறுக்கு போல் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. ரொம்ப டேஸ்டியாக இருந்தது, ரொம்ப சுவையாக இருந்தது. யாருக்கெல்லாம் இந்த தென்னங்குருத்து பிடிக்கும், யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க தாங்க யூடியூப் எங்களுக்கு ச சஜஷன் கொடுக்கும். இது வரைக்கும் பார்த்த உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மனமார்ந்த நன்றி. ஓகே உறவுகள், பாய்.